இந்த நேரத்தில் இந்த போராட்டம் எதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஏன் ஏன் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமுதாய சொந்தங்கள் இந்த ஊரில் நல்லா படித்து ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று அந்த குடும்பத்தில் கஷ்டப்பட்டு இரண்டு பிள்ளைகள், அதில் முதல் மூத்த பொண் பிரித்தி தேவி என்பது மாணவியை சிவகங்கையில கொண்டு படிக்க வச்சிருக்காங்க. சிவகங்கையில கொண்டு படிச்சு ஒரு நல்ல ஒரு வேலையில அனுப்பணும். ரெண்டாவது பொண்ணா, ஃபர்ஸ்ட் பையன், ரெண்டாவது பொண்ணு, நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லி போன இடத்துல நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்தி? மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டார். என்னதுக்காண்டி தற்கொலை பண்ணா, என்ன காரணம், ஒரு ரீசன் சொல்லல. பள்ளி கல்லூ கல்லூரி முதல்வரும் கல்லூரி நிர்வாகம் தெரிவிக்க விடல. சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி கல்லூரியில மூன்றாம் ஆண்டு அக்ரி பிரிவு எடுத்து பிஎஸ்சி படிச்சுட்டு வருது அந்த பொண்ணு. அந்த பொண்ணுடைய சாவுல இது நாள் வரைக்கும் ஒரு உண்மையான தகவலை அங்கிருந்து நிர்வாகம், மாவட்ட நிர்வாகமும் மாநகர கா மாவட்ட காவல்துறையும் சரியான ஒரு தகவலை சொல்லல. நீங்க சொல்லுவீங்களோ சொல்ல மாட்டீங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க கண்டிப்பான முறையில சொல்ல வைப்போம். அது இந்த தேவேந்திர சமுதாய மக்கள்கிட்ட அது இருக்குன்னு நிரூபிக்க கண்டிப்பா நாங்க காண்பிப்போம். இங்க கூடியிருக்கிறது வந்து இந்த ஊர் மக்கள் மட்டும் நினைச்சுக்கிடாதீங்க, சுத்து வட்டார கிராம மக்களும் ஒண்ணு கூடி எங்களுடைய பலத்தை வெற்றியை நீங்க தொடர்ந்து எல்லா போராட்டத்திலையும் பார்த்துட்டு வர்றீங்க. அதை வந்து தொடர்ந்து எங்களுக்கு வந்து காவல்துறை அமைதியான முறையில ஜனநாயக ரீதிய முறையில போராடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. இந்த நாட்டுல, சுதந்திரமான நாட்டுல ஜனநாயக ரீதியா நம்ம ஊருக்குள்ள போராடுறதுக்கு அனுமதி இல்லை. அப்ப இதுக்கெல்லாம் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் காவல்துறை கடுமையாக தீவிரப்படுத்துது. இதை தீவிரப்படுத்துற காவல்துறை இங்க காமிக்கக்கூடிய விஷயத்த அந்த குற்றவாளிகள் மீது ஏன் காமிக்க மாட்டேங்குது? இந்த கேள்வியை இந்த நேரத்துல நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன், எதற்கு அந்த பொண்ணை ஈஸியா காதல் விவகாரத்துல தற்கொலை சொல்லி செய்தியை ஊடகங்களுக்கு அவங்களே கொடுத்தாங்க. யாரு? கல்லூரி நிர்வாகம் கொடுத்து அதை வெளியே கொண்டு வர்றது நம்ம இந்த ஊர்ல இருக்க அவ்வளவு ஆண்கள் பெண்கள் இந்த ஊர்ல இருக்க அவ்வளவு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் இதற்கான ஒரு உண்மை செய்தி வெளியே வரும். இதை நம்ம ஈஸியா ஒரே நாள்ல பாடியை கொடுத்து அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறது வந்து தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்த ஊரை வந்து எல்லாரும் பேசுவாங்க, பேச வைக்கணும் நம்ம. ஆஹ் சமீபத்துல ஒரு ஊர்ல விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல நடந்த ஒரு பொண்ணு, செப்டி டேங்க்ல விழுந்து இறந்துச்சுனாங்க. அப்புறம் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, அந்த பொண்ணு செப்டிக் டேங்க்ல இல்ல, அதுல மர்மம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து அந்த ஊர்ல அந்த பெற்றோர்கள் அந்த ஊர்ல போராட போய் தான் உண்மை வெளியே வந்துச்சு, அந்த பொண்ணு சாவல மர்மம் இருக்குன்னு சொல்லி. அது எப்படி கிடைக்கி? அந்த மக்கள் போராட போய் தான், போராடினா தான் உண்மை வெளியே வருது. அதுக்கடுத்து பாருங்க, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி, அந்த மாணவிக்கு ஒரு ஒரு கொடுமை நடக்குது. அந்த கொடுமையை அவ்வளவு பக்கமும் அவ்வளவு பெருசான், அவ்வளவு கட்சிக்காரங்க பெரிய சட்டமன்றத்துல பெரிய ஒரு விவாதம் வைக்கான். ஐயோ ஐயோ இங்க பேசுது, அந்த கட்சி பேசுது, இந்த கட்சி பேசுது. ஆனா தேவேந்திர சமுதாயத்துக்கு பாதிப்பு ஒண்ணுனா வாய் வர மாட்டேங்குது, பேச மாட்டேங்காங்க. ஏன் எதற்குன்னு தெரியல. ஓட்டுக்காகவும் இல்ல இந்த வங்கிக்காகவும் இந்த மக்களை வந்து பயன்படுத்துற சமூகமா நிறைய பேர் வச்சிருக்காங்க. இதை நம்ம மாத்தணும். வருகின்ற தேர்தலையும் வருகின்ற இதுல நம்மளுடைய ஒற்றுமை மாட்டான். ஏன் சட்டமன்றத்துல ஒரு ஆள் இந்த சம் இந்த ஊர்ல இருந்து நெல்லை பகுதி வீரமாணிக்கபுரத்துல இப்படி ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு யாராவது பேசுவாங்களா? பேச வருவாங்களா? ஏன் தயங்குறாங்க? ஏன் ஓட்டுக்கு மட்டும்தான் எங்க நம்ம கிட்ட தேடி வராங்க. அந்த முறையை நம்ம மாத்தணும். மாத்தணும்னா நம்ம மக்கள் ஒற்றுமையா கண்டிப்பாக இருக்கணும். ஒற்றுமையா இருந்தால் மட்டும்தான் இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும். ஆஹ் சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் இருக்கும் அந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக. கல்லூரி மீதும் அந்த நிர்வாகத்து மீதும் உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் முதல் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். விரிவான விசாரணையை இந்த ஊர் மக்களிடம் தெரியப்படுத்த வேண்டும். இதை இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கையை கண்டிப்பான முறையில் தமிழக அரசுக்கும் கண்டிப்பான முறையில வேண்டுகோள் வைக்கும். அந்த விசாரணை விரிவான விசாரணை செய்யாவிட்டால் கூடிய விரைவில் போராட்டத்தை ஒரு பிட்டும் பின்வாங்க போறதில்லை. போராட்டம் இன்னைக்கு ஆள் கம்மியா இருக்குன்னு நீங்க வந்து சாதாரணமா இடம் போடுறாங்க. ஆளு எழுதுனா கூட்டம் வரும், லேசா கண்ணு அசைஞ்சா போதும் இந்த தேவேந்திர சமுதாயம். ஆனா எங்க இருந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பான முறையில வருவாங்க. ஏன்னா நீங்க எண்ணற்ற போராட்டத்துல பார்த்திருக்கீங்க. நிறைய போராட்டத்துல அவ்வளவு ஊரு ஒட்டுமொத்த ஊரு ஒண்ணு கூடி போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு. முன்னெடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான செய்தியே வெளியே வந்திருக்கு. அந்த அதற்கு முன்னாடி இந்த ஊடகம்லாம் தவறான செய்தியை தான் பரப்புவான். ஏன்னா தமிழக அரசுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் இருக்கும். எங்க தேவேந்திர குல சமூக மக்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து படுகொலைகளும் தொடர்ந்து தற்கொலைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதை கூடுதல் கவனம் செலுத்தி பள்ளிகளிலே பாதுகாப்பை ஏற்படுத்தணும். எங்க பெண்கள் நிம்மதியாக போய் படிக்க கூட எங்களுக்கு எங்களால முடியலையா? ஏன் எதுக்கு நடக்கு எதுக்கு நடக்குன்னே தெரியல. ஏன் இப்படி இந்த சமூகத்தை மட்டும் இப்படி வஞ்சிக்கு இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க அரசு காவல்துறைக்கு கடுமையான ஒரு சட்டத்தை இன்னும் பண்ணல. ஏன் பண்ணலன்னா அதற்கான அதிகாரிகள் அங்க இல்லையா? எப்படி சிவகங்கை மாவட்டத்துல திறமையான அதிகாரி கிடையாதா? ஏன் அந்த மாணவி மாடியிலிருந்து மூணு மூணாவது மாடி ரெண்டாவது மாடியிலிருந்து மூணாவது மாடியிலிருந்து விழுந்துட்டேன்னு சொல்லுவாங்க. மூணாவது மாடியிலிருந்து நல்லா படிச்சுட்டு இருக்க மாணவி விழுந்துக்கு இதை சொன்னா ஏற்றுக்கூட எங்க மக்கள் என்ன இழுத்துவாய கூட்டமா எப்படி நாங்க கேட்கிறோம்? மூணாவது இல்ல மூணாவது மாடியிலிருந்து விழுந்த அளவுக்கு எங்க மாணவிக்கு என்ன மன கஷ்டங்கள் கிடையாது. நல்லா படிக்கக்கூடிய மாணவி. அந்த மாணவி இப்போ இந்த ஊர்ல ஒரு மூணு ஒரு நெருங்கிய உறவினர்கிட்ட கேட்டேன், அப்படிலாம் வேற மன உளைச்சலோ வேற மாதிரிலாம் நல்ல பொண்ணுன்னு தான் தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. நான் ஒரு இத்தனைக்கும் ஒரு பத்திரிகையாளராக இருக்கோம், சித்தர்ல டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டரா. பத்திரிகையாளர் வந்து எங்க மக்களுக்கு தொடர்ந்து நிறைய இடத்துல நிறைய அநீதிகள், நிறைய அடக்குமுறைகள், நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய இருக்கு. இதை நான் வெளியே கொண்டு வரணும்னு போனாலே எனக்கே காவல்துறை அடக்குமுறை ஒடுக்குமுறை கொடுக்கு. ஏன் சுதந்திரமா ஒரு ஊர்ல போய் நாங்க இந்த சமுதாயத்துல இருந்து இந்த பத்திரிகை செய்தியாளர் இருந்து ஒரு செய்தி எடுக்க கூடாதா? ஏன் அந்த ஊர்ல போய் விசாரிக்க கூடாதா? ஏன் எதற்கு தெரியல. எனக்கு என்ன நிலைமைனா இந்த மக்கள் எப்படி வெளியே சொல்லுவாங்க? கருத்து சுதந்திரம் ஜனநாயக ரீதியா குறிப்பாக தேவேந்திர சமூக மக்களுக்கு மட்டும் ஒடுக்குமுறையிலும் அடக்குமுறையிலும் ஏவப்படுது. ஏன் எனக்கு தெரியல. நீங்கள் எங்க மக்களுக்கு தொடர்ந்து அடக்குமுறைகளை கொடுத்தா நாங்கள் வீதிக்கு வந்து போராடுறது தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லை. நாங்க நிதிக்காக போராடல, நீதிக்காக போராடுறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு காவல்துறை ஒரு முக்கியமான வேண்டுகோள், சிவகங்கை மாவட்ட கல்லூரி மாவட்ட காவல்துறை ஒரு முக்கியமான வேண்டுகோள். இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்க நிதிக்காகவும் பணத்துக்காகவும் போராடல. இந்த கூட்டம் சாதாரண கூட்டம் கிடையாது. எங்க மாணவி வன்மையாக படுகொலை செய்யப்பட்டிருக்கா, அந்த மாணவிக்கு உரிய நீதிக்காக போராடுறோம். நீதிக்காக போராடும் வரைக்கும் இந்த போராட்டம் ஒரு நாளும் ஓய போறதில்லை. இங்க இருக்க காவல்துறைக்கும் மாநகர காவல்துறைக்கும் முக்கியமான வேண்டுகோள்களும் இருக்கும்.
மக்களும் தெளிவான ஒரு முடிவுல இருக்காங்க. இந்த போராட்டத்தை வந்து கண்டிப்பாக விட போறது கிடையாது. அதுல வந்து தெளிவா உறுதியா இருக்காங்க. பெண்களும் ஆண்களும் கண்டிப்பான முறையில் அந்த போராட்டம் வெற்றி அடைய கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா இந்த மாணவியோட இறப்பு அடுத்து ஒரு இந்த கிராமத்துல ஒரு இறப்பா வந்து நம்ம செய்தியை வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மாணவி வந்து அடுத்து என் குடும்பத்துல நடக்கும், பக்கத்து இருக்கிற குடும்பத்துல நடக்கும், பக்கத்து ஊர்ல நடக்கும், தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கும். கவனமா அந்த ஊர் மக்கள் சிந்திக்கணும். ஏன் பேசுறாங்க, எதற்கு பேசுறாங்க, எதற்கு வாராங்க, என்ன சொல்லுதாங்க, கருத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும் மக்கள். தொடர்ந்து படுகொலைகளும் தொடர்ந்து நம்ம சமுதாயத்துக்கான அடக்குமுறைகளும் தொடர்ந்து இந்த அரசு தொடர்ந்து நடைபெற்றது. இதை வந்து கேட்கறதுக்கு வந்து நமக்கு போராட்டம் ஒண்ணுதான் நமக்கு முடிவை சொல்லும், போராட்டம் ஒண்ணுதான் நீதியை பெற்றுத்தரும். அதனால நம்ம மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் போராட்டத்தை கடுமையாக வலுப்படுத்த வேண்டும். வலுப்படுத்தாதது நாங்கள் பாடிய ஒருபோதும் வேக மாட்டோம். பாடியை வாங்கி நாங்கள் என்ன செய்ய போறோம்? பாடி வாங்கி என்ன செய்ய அடக்கம் பண்ணுவோம். அடக்கம் பண்ணிட்டு பேரும் நீங்க நினைச்சு கனவு காண்பீங்களா? கனவு காண மட்டும் நீங்க நினைச்சு பார்க்காதீங்க. ஆனா போராட மாட்டோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. போராட்டம் எப்படி வெடிக்கும் தெரியாது. மக்கள் ஒரு சக்தியாக ஒரு அணியில கண்டிப்பாக நீங்க உண்மையான விசாரணையை உண்மையான விரிவான விசாரணை அறிக்கை சொல்லாவிட்டால் பெண்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் உண்மையிலே போராட்டம் வந்து இப்படிதான் இருக்கணும். அவங்க வந்து உண்மையான செய்தி ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருப்பாங்க. கத்துக்க இந்த மாணவி காதலிச்சு தற்கொலை கூட கத்துக்காதையா, என்னையா நடக்குது நாட்டுல கொடுமை. எங்க மாணவி செத்தா மாத்திரம் காதல் தற்கொலை இங்க கேட்டா மன உளைச்சல் இங்க. இதே வேற மாணவி செத்தா உடனே செய்தி வந்து பரபரப்பான செய்தியை போட்டு உடனே அந்த ஆளுகளை கைது பண்ணிருந்தீங்க. கைது பண்ணி அவங்க நிர்வாகத்து மேலையும் நடவடிக்கை எடுத்துருந்தீங்க. எங்களுக்கு மட்டும் எங்க இருந்தா நடக்குதுன்னே தெரியல. ஏன் அந்த அதிகாரிகள் இப்படி இருக்காங்க? இந்த அதிகாரிகள் வந்து கண்டுகொள்ளாத அதிகாரிகளா இல்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளா? எங்களுக்கு இன்னும் புரிய மாட்டேங்குது. நீங்க வந்து கண்டிப்பான முறையில ஊர் மக்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு விசாரணை சொல்லலைன்னா போராட்டம் வலிமையாக இருக்கும். போராட்டம் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். இங்க திரண்டது வந்து சுமார் ஐம்பது பேர் நூறு பேருன்னு நீங்க வந்து அங்க மேல தகவல் கொடுத்துடக்கூடாது. காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை, ஒரு முக்கியமான வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள். இன்னும் தொடர்ந்து மக்கள் வந்து உண்மையான நீதியை பெற்று தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுப்போம். காவல்துறைக்கு, இங்க இருக்க காவல்துறைக்கு எங்க மேல வெறுப்பு கிடையாது. இங்க இருக்க காவல்துறைக்கு எங்களுக்கு எதிரி கிடையாது. நாங்க ஜனநாயக ரீதியா போராடி நீதி கேட்டு தான் உட்கார்ந்துருக்கோம். இங்க இன்னைக்கு பந்தல் போட்டு சும்மா டீ குடிச்சு போயிருக்கோம், பொங்கல் சாப்பிட்டுட்டோம், சும்மா சாயந்தரம் இருந்துட்டு போறதுக்கான இங்க உட்காரல. உண்மையான இந்த மாணவிக்கு, இந்த மாணவி இறப்பு வந்து இந்த பெற்றோர்கள் மத்தியிலையும் இந்த ஊர்களுக்கு ஒரு இந்த இழப்பீடு வந்து ஒரு பெரிய ஈடு செய்ய முடியாத, எவ்வளவு விலை மதிப்பு இல்லாத ஒரு பெரிய ஒரு இழப்பு. இன்னைக்கு நடந்த ஒரு பெரிய துயர சம்பவம். இது போன்ற எந்த குடும்பத்திலும் எந்த நம்ம தேவேந்திரகுல சமுதாய கிராமங்களிலும் நடக்காம இருக்குது. இது இந்த ஊர் எடுக்கக்கூடிய ஒரு போராட்டம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கண்டிப்பாக அமையும். அமைய வைக்கிறதுக்கு நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இந்த ஊர் பொதுமக்களிடம் ஒரு நல்ல ஒரு கோரிக்கையை சொல்லி கண்டிப்பான முறையில நல்ல ஒரு செய்தி வருது வரைக்கும் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம்.
கிடையாது, என் பிள்ளையே போயிட்டு.